ஏய், இல்லை சார், முன்ன ஒரு தடவை பண்ணேன்.
பூஷன் முத்திரை நாம் உண்கின்ற உணவில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுவதற்கு பயன்படக்கூடிய அற்புதமான முத்திரை. வலது கையில் சுட்டு விரல், நடுவிரல் ரெண்டையும் கட்டை விரலால் தொட்டுக்கிறோம். இடது கையில் மோதிர விரல், நடுவிரல் தொட்டுக்கிறோம். இவ்வாறு பாஞ்சு நிமிஷம் வச்சோம்னா உணவில் உள்ள சத்துக்கள் நல்லா உறிஞ்சப்படும். அதன் பிறகு இடது கையில் இதை அப்படியே வச்சுக்கிறோம். இந்த மோதிரல் நடுவிரல் தொட்டிருக்க அந்த நிலையை அப்படியே வச்சுக்கிட்டு வலது கையில் மாத்திரம் சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டு தொட்டுக்கிறோம். இது என்னென்னா உட்கிரகிக்கப்பட்ட, அதாவது உள் இழுக்கப்பட்ட அந்த சத்துக்களை ஒவ்வொரு செல்லும் பயன்படுத்துவதை இதை உறுதி செய்யும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வியான முத்திரை. இந்த வியான முத்திரை நாம் சாப்பிடுகின்ற உணவில் உள்ள சத்துக்களை உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் அதோட சாரத்தை எடுத்துன்னு போய் கொடுக்கும். இது வந்து மோதிர விரல், சாரி சுட்டு விரலும் பெரு விரலும் தொட்டுக்கணும். அது மேலே நடுவிரல் கொண்டு போய் இந்த சுட்டு விரல் நகத்தின் மேலே வைக்கணும். உணவில் உள்ள சத்துக்களை சிறுகுடல் முழுமையாக உறிஞ்சுவதை உறுதி செய்யும். என்ன செய்கிறேன்னா நான்கு நான்கு விரல்கள் ஒன்றே ஒன்று பின் சைடில் தொட்டுக்குது, கட்டை விரல் தொட்டுக்குது. இப்படி அடி வயிற்றுல வச்சுக்கணும். வச்சுக்கிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சிங்கன்னா உடம்புல சத்து பொருள்களை சிறுகுடல் நன்றாக உறிஞ்சிரும். உறிஞ்சி.